வணக்கம். இன்னைக்கு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 100 கிராம் அளவுக்கு ரவை, 50 கிராம் அளவுக்கு சர்க்கரை. நீங்க சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். 2 வாழைப்பழம், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு மைதா. இந்த ரவையும் சர்க்கரையும் மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சிக்கலாம். வாழைப்பழத்தை ஒரு பாத்திரத்துல போட்டு நல்லா மசிச்சுக்கிறேன். மிக்சியில தூள் பண்ண ரவையை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதையே சேர்த்து நல்லா கலந்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் சேர்த்து கூட கலந்துக்கலாம். சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ கலந்ததில் மைதா சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இட்லி மாவு பதத்துக்கே கலந்துக்குங்க. இப்போ எண்ணெய் சூடு பண்ணிட்டேன், சிம்மில் வச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்த பிறகு எடுத்துடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம மொறுமொறுப்பான இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.